ஓம் சாந்தி. இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் திருமூர்த்தி பாபாவின் குழந்தைகளாவீர்கள். உங்களுக்கு தங்களுடைய மூன்று கடமைகள் நினைவிருக்க வேண்டும். ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை. கேள்வி: தேக அபிமானம் என்னும் கடுமையான வியாதி பிடிப்பதன் மூலம் என்னென்ன இழப்பு ஏற்படுகிறது? பதில்: ஒன்று, தேக அமி அபிமானம் இருப்பவர்களுக்குள் பொறாமை ஏற்படுகிறது. பொறாமையின் காரணத்தினால் பிறரோடு கசப்பு உணர்வுடன் இருக்கிறார்கள். அன்போடு சேவை செய்ய முடிவதில்லை. உள்ளுக்குள்ளேயே எரிந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு, அலட்சியமானவர்களாக இருக்கிறார்கள். மாயை அவர்களை அதிகம் ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறது. முயற்சி செய்து செய்து வெறுப்படைந்து விடுகிறார்கள். இந்த காரணத்தினால் படிப்பே விட்டு போகிறது. மூன்று, தேக அபிமானத்தின் காரணத்தினால் மனம் சுத்தமாக இருப்பதில்லை. மனம் சுத்தமாக இல்லாத காரணத்தினால் பாபாவின் மனதில் இடம் பெறுவதில்லை. அடிக்கடி மனநிலையை இறுக்கமாக்கி கொள்கிறார்கள். அவர்களுடைய முகமே மாறிவிடுகிறது. ஓம் சாந்தி. பாபாவை மட்டும்தான் நினைவு செய்கிறீர்களா அல்லது இன்னும் வேறு ஏதாவது நினைவிற்கு வருகிறதா? குழந்தைகளுக்கு ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை, அதாவது வளர்ப்பு, இந்த மூன்றும் தான் நினைவிருக்க வேண்டும். ஏனென்றால் கூடவே ஒன்றாக செல்ல வேண்டும் அல்லவா? பாபா கூடவே செல்ல வேண்டும் அல்லவா? யாராவது வக்கீலுக்கு படிக்கிறார்கள் என்றால் நான் வக்கீலாவேன், வாதாடுவேன் என்பது அவருக்கு தெரியும். வக்கீல் தொழிலை பராமரிக்கவும் செய்வார்கள் அல்லவா? யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களுடைய குறிக்கோள் முன்னேற்றத்திற்கானதாக இருக்கும். நாம் இப்போது உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். தூய்மையான புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் யோகம் மிகவும் அவசியமாகும். யோகத்தின் மூலம்தான் தூய்மையற்றதாகிவிட்ட நம்முடைய ஆத்மா தூய்மையாகும். எனவே நான் தூய்மையாக ஆகி பிறகு தூய்மையான உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வோம் என்பது புத்தியில் வர வேண்டும்.
மேலும் தந்தை கூறுகிறார், ஒவ்வொரு விஷயத்திற்கும் சக்தி வேண்டும். இது ஈஸ்வரிய சக்தியாகும். இதனை யோக பலத்தின் சக்தி என்று சொல்லப்படுகிறது. மற்றவை அனைத்தும் சரீரத்தின் சக்தி என்று சொல்லப்படுகிறது. இது ஆன்மீக சக்தியாகும். இந்த ஆன்மீக சக்தியின் மூலம்தான் நாம் தூய்மையாகிறது நம்முடைய ஆத்மா கூட. மேலும் இந்த படிப்பே எதிர்காலத்திற்கானதாகும். படிக்கவில்லை என்றால் கல்ப கல்பமாக படிக்கவில்லை அல்லது குறைந்த மதிப்பெண்ணில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்ற பலன்தான், பதவிதான் கிடைக்கும். மேலும் குழந்தைகள் அருங்காட்சியகம் மற்றும் கிராமம் கிராமமாக சேவை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றனர். எவ்வளவு நேரம் கிடைத்தாலும் சீக்கிரம் சீக்கிரமாக செய்யுங்கள் என்றுதான் பாபா கூறுகிறார். ஆனால் நாடகத்தில் வேகமாக நடக்க முடியாது. கையை வைத்தவுடன் பொருட்கள் தயாராகிவிடும்படியான எந்திரம் இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். சில தேக அபிமானத்தில் வந்து உப்பு நீராகி விடுகிறார்கள். தங்களுக்கு தாங்களே ஏமாற்றை கொடுத்து கொள்கிறார்கள். இதுவும் நாடகம்தான் என்று பாபா சொல்கிறார். எவற்றையெல்லாம் பார்க்கிறார்களோ அவை கல்பத்துக்கு முன் போலவே நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. நிலை மேல் கீழாக ஆகி கொண்டிருக்கிறது. ஆகையினால் எச்சரிக்கையாக இருங்கள் என்று பாபா அவரே கூறுகிறார். ஒருவர் மற்றவருக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருங்கள். என்னவென்று சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று கொடுங்கள். மேலும் வரதானம், எப்போதும் விழிப்புணர்வுடன் இருந்து அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்பவராக மாஸ்டர் முக்தி ஜீவன் முக்தி வழங்கும் வள்ளலாகுக. ஸ்லோகன்: முரளிதரன் முரளியால் தேகத்தின் சுற்றுச்சூழலை மறப்பவரே உண்மையான கோப கோபியர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மூன்று கருத்துக்களின் பொருளை மிக சுருக்கமாகவும் கூறுகிறார். பாருங்கள். ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை. குழந்தைகளுக்கு தந்தை ஒன்றை அறிவுறுத்துகிறார். நீங்கள் திருமூர்த்தி பாபாவின் குழந்தைகளாவீர்கள். உங்களுக்கு தங்களுடைய மூன்று கடமைகள் நினைவிருக்க வேண்டும். ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை.
அதை பற்றியே தந்தை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூறுகிறார். இந்த மூன்றும் தான் பாபா நினைவில் இருக்க வேண்டும். ஏனென்றால் கூடவே ஒன்றாக பாபா கூடவே செல்ல வேண்டும் அல்லவா? யாராவது வக்கீலுக்கு படிக்கிறார்கள் என்றால் நான் வக்கீலாவேன், வாதாடுவேன் என்பது அவருக்கு தெரியும். வக்கீல் தொழிலை பராமரிக்கவும் செய்வார்கள் அல்லவா? யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களுடைய குறிக்கோள் முன்னேற்றத்திற்கானதாக இருக்கும். நாம் இப்போது உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். தூய்மையான புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் யோகம் மிகவும் அவசியமாகும். யோகத்தின் மூலம்தான் தூய்மையற்றதாகிவிட்ட நம்முடைய ஆத்மா தூய்மையாகும். எனவே நான் தூய்மையாகி பிறகு தூய்மையான உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வோம் என்பது புத்தியில் வர வேண்டும். அனைத்து தேர்வுகளிலும் பெரிய தேர்வு, அனைத்து படிப்புகளிலும் உயர்ந்த படிப்பு இதுவாகும். அநேக விதமான படிப்புகள் இருக்கின்றன அல்லவா? அவை அனைத்தும் மனிதர்கள் மனிதர்களுக்கு கற்பிக்கிறார்கள். மற்றும் அந்த படிப்புகள் இந்த உலகத்திற்கானதாகும். படித்துவிட்டு பிறகு அதனுடைய பலனை இங்கேயே அடைவார்கள். இந்த எல்லையற்ற படிப்பின் மூலம் நமக்கு புதிய உலகத்தில் கிடைக்கும் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அந்த புதிய உலகம் தூரத்தில் இல்லை. இப்போது சங்கம யுகமாகும். நாம் புதிய உலகத்தில் தான் ராஜ்யம் செய்ய வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்றாலும் கூட புத்தியில் இது நினைவிருக்க வேண்டும். பாபாவின் நினைவின் மூலம் தான் ஆத்மா தூய்மையாகும். நாம் தூய்மையாகிவிட்டால் பிறகு இந்த தூய்மையற்ற உலகம் கண்டிப்பாக விநாசமாகும் என்பதை நினைவில் வைக்க வேண்டும். அனைவரும் தூய்மையாக மாட்டார்கள். மிகவும் குறைவான உங்களிடத்தில் மட்டுமே அந்த சக்தி இருக்கிறது. ஆகவே இந்த மூன்றும் கவனம் இருக்க வேண்டும். ஸ்தாபனை, விநாசம், பாலனை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா தேக அபிமானம் என்பது ஒரு தீ, தீ நெருப்பு, அந்த தலைப்பில் கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்கின்றார். அதனை பார்ப்போம். குழந்தைகள், இப்போது தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கும் பாபாவை அழைக்கிறார்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளை என்னை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய துணி, ஆத்மா என்ற துணி சுத்தமாகிவிடும்.
செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். ஸ்ரீமத் படி நடக்காதவர்களின் ஆடை சுத்தமாவதில்லை. அதாவது ஆத்மாவை சொல்கிறார் ஆடை என்று. ஆத்மா சுத்தம் ஆவதே இல்லை. இரவும் பகலும் பாபா இதில்தான் அழுத்தம் கொடுக்கிறார். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். தேக அபிமானத்தில் வருவதினால் தான் நீங்கள் ஏமாற்றம் அடைகிறீர்கள். எந்த அளவிற்கு மேலே உயர்கிறீர்களோ, அழகானவர்களாக ஆகிக்கொண்டே செல்கிறீர்களோ, அந்த அளவிற்கு புன்சிரிப்பு இருக்கிறது. நல்ல நல்ல முதல் தரமான குழந்தைகளாக இருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் நிலையை பார்த்தால் கரைந்து கொண்டிருக்கிறீர்கள். தேக அபிமானத்தின் தீ உருக்கி கொண்டிருக்கிறது. இந்த வியாதி எங்கிருந்து வந்தது என்று புரிந்து கொள்வதே இல்லை. தேக அபிமானத்தினால் தான் இந்த வியாதி வருகிறது என்று பாபா கூறுகிறார். ஆத்மா அபிமானிகளை ஒருபோதும் இந்த வியாதி அண்டாது. உள்ளுக்குள் மிகவும் எரிந்து கொண்டிருக்கிறார்கள். பாபா கூறுகிறார், குழந்தைகளே, ஆத்மா அபிமானிகளாக ஆகுங்கள். இந்த வியாதி ஏன் வந்தது என்று கேட்கிறார்கள். இந்த தேக அபிமானத்தின் வியாதி அப்படிப்பட்டது, கேட்கவே கேட்காதீர்கள் என்று பாபா கூறுகிறார். யாருக்காவது இந்த வியாதி வருகிறது என்றால் ஒரேடியாக மாட்டு ஈயை போல் ஒட்டி கொள்கிறது, விடுவதே இல்லை. ஸ்ரீமத்படி நடக்காமல் தங்களுடைய தேக அபிமானத்தில் நடக்கிறார்கள் என்றால் மிக வேகமாக அடி விழுகிறது. பாபாவிடம் செய்திகள் அனைத்தும் வருகிறது. மாயை ஒரே அடியாக மூக்கை பிடித்து கீழே விழ வைத்து விடுகிறது. புத்தியை முற்றிலும் அடித்து வீழ்த்தி விடுகிறது. சந்தேக புத்தி உடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எங்களை கள்ளு புத்தியிலிருந்து தங்க புத்தி ஆக்குங்கள் என்று பகவானை அழைக்கிறார்கள். பிறகு அதற்கு விரோதமாக ஆகிவிடுகிறார்கள் என்றால் என்ன கதியாகும்? ஒரே அடியாக விழுந்து கல் புத்தியாக ஆகிவிடுகிறார்கள். இந்த மாணவ வாழ்க்கை தான் சிறந்தது என்று குழந்தைகளுக்கு இங்கு அமர்ந்திருக்கும் போது குஷி இருக்க வேண்டும். இதை விட உயர்ந்த படிப்பு வேறு ஏதாவது இருக்கிறதா என்ன என்று பாபா கேட்கிறார். ஆகவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று பாபா அவரை கூறுகிறார். ஒருவர் மற்றவருக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருங்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
நேற்றோடு மறந்தோம் எங்கள் சோகத்தை, இன்றோ நாங்கள் உங்கள் மடியிலே.
ஆயிரம் கனவுகளை கண்களிலே, ஆயிரம் கனவுகளை கண்களிலே ஏந்தியே நாங்கள் ஆடிடுவோம். சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ.
ஞான ஏரியில் நாம் நீராடி அஷ்ட சக்திகளை நாம் அடைந்திடுவோம்.
ஞான ஏரியில் நாம் நீராடி அஷ்ட சக்திகளையும் நாம் அடைவோம்.
குஷியே எங்கள் ஜீவநாடிதான், குஷியே எங்கள் ஜீவநாடிதான், அமிர்தமே பிதா உங்கள் சிந்தனைதான். சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ
ஞான தீபத்தை நாம் ஏற்றி வைப்போம், சேவையேதான் எங்கள் உயிர் மூச்சே.
ஞான தீபத்தை நாம் ஏற்றி வைத்தோம், சேவையேதான் எங்கள் உயிர் மூச்சியே.
முக்தியை அருளும் தந்தை நீரே, முக்தியை அருளும் தந்தை நீரே, நாள்தோறும் குஷியாலே ஆடிடுவோம்.
சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே, சதா குஷி என்றோ எங்கள் ஞான வாழ்விலே. பரந்தாமம் செல்வோம் வாருங்களே, பரந்தாமம் செல்வோம் வாருங்களே.
கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, கார்மேகமே எங்கள் வான் மீதிலே, ஞான துளியாக பனியாக விழுகின்றதே, ஞான துளியாக பனியாக விழுகின்றது. சதா குஷி என்றோ.
சதா குஷி என்றோ.